ஹாய் ஹலோ ஃபேமிலிஸ், நாங்கள் உங்கள் பிரியா சந்தோஷ் பேசுகிறோம். நேற்று எங்கே போயிருந்தோம் பார்த்தீங்கன்னா, அமாவாசைனால குலதெய்வம் கோயிலுக்கு வந்து ஃபேமிலியோடு போயிருந்தோம். நான், பாப்பா, அவங்க அப்பா 3 பேருமே போயிருந்தோம் குலதெய்வம் கோயிலுக்கு. நாங்கள் வந்து எப்பயாச்சும் ஒரு டைம் தான், அதான் மாதத்துல எப்பயாச்சும் ஒரு டைம் தான் போவோம். அடிக்கடிக்கு சும்மா சும்மா மாதம் மாதம் போகிறதில்ல. அதனால் இந்த மாதம் டைம் கிடச்சதுனால போனோம். சரி அப்படியே போயிட்டு கடையில் வந்து காசு எடுத்துகிட்டு சரி போகலாம் 3 பேருமே அப்படின்ட்டு குலதெய்வம் கோயிலுக்கு போயிருந்தோம். எங்களுடைய குலதெய்வம் கோயில் பார்த்தீங்கன்னா ஓமலூருக்குள்ளே போகணும், எல்லையாயூர் ஊரில் இருக்குது. பெரிய கோயில். இப்போ தான் மாசி மாதம் தான் கும்பாபிஷேகம் முடிஞ்சிச்சு. ரொம்ப கிராண்டாக சூப்பராக பண்ணாங்க. ஆனால் நல்லாயிருக்கும் இந்த நோம்பி பார்த்திங்கன்னா ஜாலியாக இருந்துச்சு. ஆனால் நாங்களும் போயிருந்தோம் ஃபேமிலியோட. ஜாலியாக எப்படி சொல்கிறதுனா பார்த்தீங்கன்னா தீர்த்தம் குடம் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் சாமிக்கு வந்து 3வது நாள் வந்து கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க. 2வது நாள் வந்து பூஜை பண்ணுவாங்க. நாங்கள் 3 நாளுமே போய் கலந்துக்கிட்டோம். இப்போ வந்து நாங்கள் வந்து குலதெய்வம் கோயிலுக்குள்ளே போயிட்டோம். இதுதான் எங்களுடைய குலதெய்வம் கோயில் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. நல்லா இருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். முதல்ல போய் சாமிக்கு வந்து தேங்காய் பழம் ஊதுவத்தி எல்லாம் வாங்கிட்டு போய் சாமியார்கிட்ட கொடுத்து அபிஷேகம் பண்ணி கொடுத்துட்டாங்க.
சாமி கும்பிடு, நின்று கும்பிடு. அச்சே
ஒரு எலுமிச்சை பழம் பூவும் கொடுத்தாங்க. சரி கொஞ்ச நேரம் உக்காந்தி தான் போகணுன்ட்டு கோயிலில் கொஞ்ச நேரம் உக்காந்தோம்.
சாமி கும்பிடு.
பாப்பா வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க, சாமி கும்பிட்டாங்க.
இங்க பாரு.
அடங்காத வேலைலாம் நிறைய பண்ணாங்க அந்த பாப்பா.
ஆ
ஜாலியாக இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் எப்போனா ஒரு டைம் தான் போவோம் மாதம் மாதத்தில்.
அச்சி உன் மூஞ்சி காட்டு. இங்க பாரு.
அதனால் இந்த மாதம் போனதே எங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது.
அப்பாவுக்கு வச்சுடுறியா?
பாப்பா வந்து அவங்க அப்பாவுக்கு வந்து குங்குமத்தை எடுத்துகிட்டு வந்து மூஞ்சி ஃபுல்லாக தடவி விட்டுருந்தாங்க.
போதுமா?
ஃபுல்லாக தடவிட்டாங்க. அதனால் வந்து அவங்க அப்பா வந்து முகம் கழுவிட்டு வந்துட்டாங்க போய். ஆனால் ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை ஆனால் இந்த மாதம் போகணுன்ட்டு.
அப்பாவுக்கு வச்சுடு.
அவங்க அப்பா தான் சரி போகலாம் அப்படின்னோடனே சரி கோயிலுக்கு போயிட்டு வரலாம், டைம் இப்போ கிடச்சிக்குது அப்படின்றதுனால நாங்கள் போயிட்டு குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அன்னதானம்லாம் போட்டாங்க. சாப்பிட்டுட்டு
ஐயோ ஐயோ.
கொஞ்ச நேரம் கழித்து உக்காந்து எழுந்திரிச்சி வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு கொஞ்ச நேரம் உக்காந்துட்டே இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காங்க. அவங்க அப்பா போய் முகமும் கழுவுறாங்க. ஃபுல்லாக தடவிட்டாங்க எல்லாமே முகத்தில். அதனால் எல்லாம் கழுவுறதுக்கு போயிட்டாங்க அவங்க.
ஏய் இங்க வா, குங்கத்தை தடவாத, இங்க வா. அங்க பா சாமி, இங்க வா.
கோயிலுக்கு போவோம். டைம் இல்லைன்னா இப்போ அதிகமாக போகிறதில்ல ஃப்ரெண்ட்ஸ்.
அச்சே
முன்னெல்லாம் இப்போ ரெகுலராக போவோம் அமாவாசை அமாவாசை.
இங்க வா.
இப்போலாம் போகிறதில்ல சரியாக. பாப்பாவுக்கு அடிக்கடிக்கு உடம்பு சரியில்லாத போயிடுது. எங்கன்னா தூக்கிட்டு போயிட்டு வந்தால் காய்ச்சல் வந்துடுது.
ஆ சாமி போய் அப்பாவுக்கு வச்சுடு போ.
நாங்கள் சரியாக போகிறதில்ல, அதுக்கும் கோயிலுக்குமே போகிறதில்ல.
ஏய் சூசு போ, கை கழுவிட்டு போ.
சரி இப்போ தான் போயிருக்கோம். சரி 3 அமாவாசைக்கு போகலாம் ரெகுலராக. பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு வேணால் போய் சாமி கும்பிட்டு இருப்போம்.
அங்க பாரு எப்படி திருப்பணும்.
குலதெய்வம் கோயிலுக்கு எப்போனா ஒரு டைம் தான். ஆனால் ஓரளவுக்கு பக்கமாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.